ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான ராகி லட்டு அல்லது நட்ஸ் லட்டுன்னே சொல்லலாம். இது ரெண்டு பேரும் வச்சுக்கலாங்க, எப்படினாச்சும் வச்சுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டும் சத்துக்களும் மாறவே மாறாதுங்க. ஒரே ஒரு உண்மையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியான ஆரோக்கியமான லட்டுன்னே சொல்லலாம். இந்த லட்டு பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். மேலே பார்த்தா அழகாக இருந்தால் போதுமாங்க, உள்ளேயும் நம்மளுக்கு ஆரோக்கியமான ஒரு லட்டு வேணும்னு சொன்னால் இந்த லட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சுவையில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக சத்துக்கள் நிறைந்த லட்டுன்னே சொல்லலாம். நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு உடல் வளர்ச்சியும் வலுப்பெறும், ப்ளஸ் வந்து எலும்பும் வலுப்பெறும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரோட்டீன் லெவல், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லலாம். பிளட் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஹீமோகுளோபின் அதிகரிக்கக்கூடிய இந்த லட்டை வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் செம்மையாக இருக்குன்னே சொல்லலாம். இது ராகி லட்டு ஆர் நட்ஸ் லட்டுன்னு சொல்லலாங்க. இப்போ வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. லட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து 200 கிராம் எடுத்துக்கோங்க. 200 கிராம் நல்லா வறுத்து பொன்னிறமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஆற விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் கீ ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. உங்களுக்கு எவ்வளோ கீ, அதாவது நெய் வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் மீடியமாக சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நமக்கு தேவையான நட்ஸ் முந்திரி, பாதாம், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்தா, எக்ஸ்ட்ரா இருந்த நட்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு அதே நெய்யில் நம்ம ராகி மாவு 200 கிராம் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, அதே நெய்யில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த கீ மணத்தோட ராகியோட மணம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நட்ஸும் பொன்னிறமாக வறுக்கணுங்க. ப்ளஸ் வேர்க்கடலையும் நல்லா ப்ரௌனிஷாக பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. மொத்தம் ரெண்டு வறுத்து ஆற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ ராகி மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேலாக்க வறுத்து இந்த லட்டு செஞ்சிங்கன்னா வயிற்று வலி வரும், பிற ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்னு சொல்லலாம். அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் தரும்போது நம்ம இந்த மாதிரி கரெக்டான ஸ்டேஜில் கரெக்டான ப்ரெஷரில் நம்ம இந்த மாதிரி நல்லா வறுக்கணுங்க. அதுதான் முக்கியமான இம்பார்ட்டன்ட் இந்த லட்டுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகி மாவு வந்து நல்லா வறுபடணுங்க. தீயை விடாமல் வறுபடணும். மிதமான ஹீட் வச்சு நல்லா வறுபடணுங்க. இந்த நெய்யில் வறுக்கும்போது அதோட சுவை மாறாமல் அந்த ஸ்மெல்லோட சூப்பராக டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தீயை விடக்கூடாது. லைட்டாக தீய ஆரம்பிச்சிச்சுன்னா பிளாக் ஆயிரும் ராகி மாவு. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா கரெக்டான ஹீட் வச்சு நம்ம சிம்லேயே வச்சு நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம சர்வ் பண்ணி ஆற வச்சு விட்டுறலாம்.
ராகியை பொறுத்த வரைக்கும் ஹை கால்சியம் லெவல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கால்சியம் சத்துக்கள் எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராகி மாவில் தாங்க. கம்பல்சரி நம்ம டெய்லியும் வீக்லி 2 டைம்ஸ் ராகி உருண்டை, இந்த மாதிரி ராகி களி ப்ளஸ் ராகி எள்ளுருண்டை, இந்த மாதிரி சில நிறைய வெரைட்டி வெரைட்டி நம்ம செய்யலாம் ரெசிபிஸ் இந்த ராகி மாவில். அந்த மாதிரி நம்ம வீக்லி வந்து 2 டைம்ஸாவது செஞ்சு சாப்பிட்ணும், இன்னும் ஹெல்த்தினே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதை எடுத்து ஆற வச்சு வச்சுட்டோம் ராகி மாவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் வந்து ஒரு 10 சேர்த்துக்கலாங்க. பேரிச்சம்பழம் ஏன் சேர்த்துறோன்னு பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். இந்த கால்சியத்தோட இந்த பேரிச்சம்பழமும் சேரும்போது அயன் சத்துக்கள் வந்து அதிகமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் நம்ம பாடிக்கு. அதனால் கம்பல்சரி நம்ம குழந்தைங்களாம் பேரிச்சம்பழம் சாப்பிடவே மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பேரிச்சம்பழம் சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது சுவீட்டோட சுவீட்டாக அவங்க சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு பேரிச்சம்பழம் இருக்கிறதே தெரியாது. அதனால் இன்னும் வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் தான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால. இப்போ பேரிச்சம்பழம் ப்ளஸ் நட்ஸு வேறு எதுனா இருந்தால், ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஆல்ரெடி அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த அத்திப்பழம் ப்ளஸ் வந்து உலர் திராட்சை, பிளாக் அண்டு ஒயிட்டு, இந்த மாதிரி நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குன்னே சொல்லலாம். அதெல்லாம் நம்ம சேர்த்து செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, இன்னும் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கும். பட் என்கிட்ட இல்லை, அதனால நான் அது சேர்த்துக்கல. உங்கள்கிட்ட இருந்தால் கம்பல்சரி நீங்கள் சேர்த்து செய்யலாங்க. இன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் சத்தான ராகி உருண்டை அல்லது நட்ஸ் உருண்டைனே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா தோல் நீக்காமல் நம்ம சேர்த்துக்கலாங்க. தோல் நீக்கணும்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்து வந்து இல்லாமல் போயிடும். அதாவது வீக்காக இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து இருக்காது. இந்த தோலில் இருக்கிற சத்துக்கள் வந்து ஏராளமாகவே உள்ளதுன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற சத்துக்களை விட தோலில் இருக்கிற சத்துக்கள் தாங்க அதிகம் நட்ஸை பொறுத்த வரைக்கும். அதனால் நம்ம வந்து தோலோடையே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு நம்ம இந்த ஸ்டேஜுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க, அதாவது பொடியாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நட்ஸையும் நம்ம ட்ரை நட்ஸையும் என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம கீயில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் நெய்யில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மணமாக வாசனையாக இருக்குதுங்க. இதை வந்து நம்ம இதையும் ஒரு 2 டைம்ஸ் நம்ம ஓட விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சுங்க. கிட்டத்தட்ட நான் எடுத்திருக்க அளவு வந்து மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம்ஸ் தாங்க எல்லாமே. நீங்கள் அதிகமாக வேணால் நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமாக வேணாலும் நட்ஸுங்க ப்ளஸ் வந்து ராகி மாவு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பேரிச்சம்பழம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா கொட்டையை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 10 பேரிச்சம்பழம் நம்ம கொட்டையை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி சாஃப்டான பேரிச்சம்பழத்தை வந்து தோலோடு அப்படியே சேர்த்துக்கலாம். கொட்டையை மட்டும் எடுக்கிறோங்க. ப்ளஸ் வந்து அதை மசிக்க தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம் டைரெக்டாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா வானல் வச்சு அதில் 1 டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணி நம்மளுக்கு தேவையான வெல்லம், நான் வந்து 250 கிராம் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து நல்லா பாகு காசிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் ஜாகரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு வரணுங்க. அதாவது நம்ம ரொம்ப திக்னஸாகவும் போகக்கூடாதுங்க, ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த வெள்ளைப்பாகு அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம வந்து லட்டு செய்கிறதுக்கு அப்போ தான் சூப்பராக வரும்னே சொல்லலாம். இல்லைன்னா ரொம்ப திக்னஸாக போயிடுச்சுன்னா இந்த கமரக்கட்டு ஸ்டேஜுக்கு போயிடும், கல் மாதிரி ஆயிரும் லட்டு. அதனால் அந்த மாதிரி செய்யாதீங்க. ஓரளவுக்கு நல்லா தூக்கி பார்க்கும்போது ஓரளவுக்கு திக்னஸாக வருங்க. அந்த ஸ்டேஜில் தான் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க நட்ஸுங்களெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த நட்ஸு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு நட்ஸு கூட சேர்த்துக்கலாம். பாதாம் பிஸ்தாவும் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த்தியான நட்ஸுங்கள்லாம் சேர்த்து கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து பாகு வெள்ளைப்பாகு வந்து இந்த ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. அதுக்கு முன்னாடி வந்து வாசனைக்காக நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளைப்பாகுல ராகி மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கட்டியாயிரும். அதாவது மிக்ஸ் பண்ண இந்த ராகி மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். குழந்தைங்க களியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தரலாம். ப்ளஸ் அடையும் சாப்பிட மாட்டாங்க. அதாவது களி இந்த அடையெல்லாம் குழந்தைங்க சாப்பிட்றது ரேரு. ஒரு 100 குழந்தைங்கள வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 குழந்தைங்க சாப்பிட்றதே ரொம்ப அதிசயம்னு சொல்லலாம். இந்த ராகி உருண்டை, இந்த ராகி களியெல்லாம் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ராகி மாவு மிக்ஸ் ஆகிருக்கிறதே தெரியாதுங்க. அதனால் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க, கட்டி இல்லாமல். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வேர்க்கடலை தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சதை வேர்க்கடலை வந்து பொடியாக இருக்கிறத வந்து சேர்த்துக்கலாங்க. ஹீட்டு வந்து பார்த்திங்கன்னா சிம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ பாருங்க, நல்லா கிளறி கொடுங்க. இப்போ பேரிச்சம்பழத்தை வந்து சேர்த்துக்கோங்க. பேரிச்சம்பழத்தை நம்ம வந்து அதை நம்ம சீ தேவையில்ல, ப்ளஸ் மிக்சியில் போட தேவையில்ல, ஆன் the ஸ்பாட்டில் அப்படியே போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம நட்ஸு தூளியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு கொதிக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 5 to 10 minutes நல்லா அடி பிடிக்காமல் சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க.
ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த நட்ஸ் லட்டு அல்லது ராகி லட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். வெல்லம் வந்து சுண்ணாம்பு சத்துன்னு சொல்லலாம். ப்ளஸ் ராகி வந்து கால்சியம் சத்துன்னு சொல்லலாம். ப்ளஸ் நட்ஸும் அதே மாதிரி தாங்க. நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ், நியூட்ரிஷன்ஸ்ன்னு சொல்லி எக்கச்சக்க சத்துக்கள் உள்ளதுன்னு சொல்லலாம் கொட்டைகளில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டைகளை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வீக்லி ஒன் டைம்ஸ் இல்லைன்னா டைம் கிடைக்கும் போது, எப்போ டைம் கிடைக்குதோ பேரண்ட்ஸ்க்கு அப்போ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு மூட்டி வலி, கை கால் வலி, ப்ளஸ் பிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். அவங்களுக்கு எலும்பு பிரச்சனை, உடல் வலியெல்லாம் இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி தரலாம். ப்ளஸ் ஹீமோகுளோபின் வந்து ரொம்ப லோவாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். சூப்பரான லட்டு வந்து நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 minutes நம்ம நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி பார்க்கும்போது லாஸ்ட்டாக பாருங்கள், நம்மளுக்கு தேவையான திக்னஸ் வந்து கிடச்சிச்சிங்க லட்டுக்கு. இப்போ வந்து அதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னே சொல்லலாம் லட்டு. இதுதாங்க கரெக்டான லட்டு பிடிக்கிறதுக்கு பதம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து அதை ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம், சர்வ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த லட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 வீக் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாம். சூப்பரான லட்டு வந்து நெய் மணத்தோட வாசனையாக இருக்கும். உங்களுக்கு நெய் வேணுனாலும் அதிகமாக வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய் ஃப்ளேவர் நான் இல்லைங்க, அதனால தான் லைட்டாக செஞ்சு காமிச்சிருக்கேன். அதிலே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு நெய் ஃபேவரட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக தாராளமாக சேர்த்து இன்னும் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். இன்னும் அது குழந்தைங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். இப்போ வந்து நம்ம ஆற விட்டு இந்த லட்டுக்களெல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அதாவது ராகி லட்டு ப்ளஸ் நட்ஸ் லட்டுன்னு சொல்லலாம். இப்போ ஆற விட்டு நல்லா சூடு தணிந்த பின்னாடி நம்ம வந்து நமக்கு தேவையான அளவு வந்து உருண்டைகள் வந்து பிடித்துக்கலாம். லட்டு சைஸ்க்கு உங்களுக்கு பெருசாக வேணுனாலும் பெருசாக பிடிச்சிக்கலாங்க, சின்னசாக வேணுனாலும் இந்த மாதிரி சின்னசாக நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான லட்டு வந்து தயார்னே சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஹெல்த்தியான ஆரோக்கியமான ராகி லட்டு ஆர் நட்ஸ் லட்டுன்னே சொல்லலாம். இப்போ எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான ராகி லட்டு வந்து தயாராகிடுச்சுனே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாய், டேக் கேர்.